இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்றாங்க, படம் பார்க்குறாங்க, தொலைக்காட்சியை பார்க்குறாங்க. அப்போ வந்து இந்த பயத்துடைய எண்ணங்கள் அதிகமாக உள்ள போகுது. ஈவன் தூங்குற போது கூட தவறான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதற்கு என்ன செய்வது?
இது ரொம்ப கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க. இது இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட எண்ணங்களை நான் உட்கொள்ள வேண்டும் அல்லது நான் வெளிப்படுத்த வேண்டும் என்ற தேர்வு நம்ம கையில் இருக்குது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நாம் முதல்ல எடுத்துக்கணும். இந்த பார்க்குறது கேட்குறது ரெண்டுலேயுமே நிறைய வித்தியாசம் இருக்குது. எதை பார்க்கின்றோமோ அதை நான் நினைக்கின்றோம், எதை கேட்கின்றோமோ அதை பற்றி சிந்தனை செய்கின்றோம். பார்ப்பதையெல்லாம் நாம் சிந்தனை செய்வது அல்ல. எதை ஒன்றை பார்க்கின்றோமோ அந்த காட்சியானது நம் மனதில் மறுபடியும் நினைவாக வருகின்றது. ஆனால் எதை கேட்கின்றோமோ அதை பற்றி நாம் சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். ஆகவே தான் நாம் இந்த தொலைக்காட்சிகளை பார்க்கும்போது பார்க்கவும் செய்கின்றோம், கேட்கவும் செய்கின்றோம். அதிகமான நமது இந்திரியங்களை எங்கு பயன்படுத்துகின்றோமோ அங்கு ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக ஆகின்ற காரணத்தினால் அதனுடைய பாதிப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே வேண்டாதவற்றை தவிர்க்கின்ற ஒரு சங்கல்பத்தை நீங்கள் பெற வேண்டும். அது அத்தியாவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் நிகழ்காலத்தில் நமது மனதை சிதறடிக்கக்கூடியதற்கான பல வழிகள் நடைமுறையில் இருக்கின்றன. உதாரணமாக சோசியல் மீடியா. அதில் தற்பொழுது நாம் பார்க்கின்றோம், சிறு வயதினர் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பாழடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் எதை நாம் பார்க்கின்றோமோ பல முறை அதை பார்க்கும்போது அதை நம்ப ஆரம்பித்து விடுகின்றோம். அது உண்மையாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் மனதினுடைய ஒரு பலவீனம் என்னவென்றால், உண்மை ஒன்றாக இருந்தாலும் அதை பற்றிய தவறான பல அபிப்பிராயங்களை அது தன்னுடன் சேர்த்து கொள்கின்றது. இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் தொழிலே நஷ்டமடைந்து விட்டார் என்று வைத்துக்கொள்வோம். அதில் உண்மையாக இருப்பது தொழிலில் நஷ்டமடைந்தது. ஆனால் அதற்காக அவர் எப்படியெல்லாம் யோசிக்கின்றார், எப்படியெல்லாம் நினைக்கின்றார் என்று பார்த்தால், இனி என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறவே முடியாது, எனக்கு யாருமே மதிப்பு கொடுக்க மாட்டார்கள், என்னுடைய வாழ்க்கை வீணாகிவிட்டது, நான் இனி இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, என்னால் யாருக்குமே எந்த பயனும் இல்லை, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நினைக்கின்றார்கள். இவைகள் யாவும் அபிப்பிராயங்களை தவிர உண்மை அல்ல. உண்மை ஒன்றுதான், ஆனால் அபிப்பிராயங்கள், தவறான அபிப்பிராயங்கள் பல பல மனதிலே எழுகின்றன. இப்படிதான் நமது மனது ஒன்றோடு ஒன்று இணைத்து பல அபிப்பிராயங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த பர்செப்ஷன் என்று கூறுகின்றோம். இது மிகவும் முக்கியமானது. மனதின் ஒரு மாற்றத்திற்கு இது அத்தியாவசியமான ஒன்றாகும். நாம் எப்படி இருக்கின்றோமோ அப்படியே தான் உலகை பார்க்கின்றோம். உலகம் எப்படி இருக்கின்றதோ அதை அப்படியாக நம்மால் பார்க்க முடிவதில்லை. ஏன்னா என்னுடைய மனநிலை எப்படி இருக்கின்றதோ, என்னுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கின்றதோ, என்னுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்தே நான் பிறரையும் பார்க்கின்றேன், நிகழ்வுகளையும் பார்க்கின்றேன், சூழ்நிலையும் பார்க்கின்றேன், ஏன் இந்த உலகத்தை கூட நான் பார்க்கின்றேன். ஆகவே இவைகளிலிருந்து நம்மை விலக்கிக் கொண்டு இருக்க வேண்டியது மிகவும் அத்தியாவசியமாகின்றது. ஆகவேதான் இன்றைய காலகட்டத்தில் நடைபெறுகின்ற சினிமாக்களையோ அல்லது தொலைக்காட்சியையோ நாம் தவிர்க்க வேண்டியது நமது மனதை நமது ஆட்பாட்டில் கொண்டு வருவதற்கு மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது.
ரொம்ப அழகாக சொன்னீர்கள். ஏன்னா நிறைய பெண்மணிகள் வந்து நேரம் கிடைக்கிறது என்று தொலைக்காட்சி முன்னாடி தான் உட்காந்துட்டே இருக்காங்க. தேவையில்லாத நிகழ்ச்சிகளை பார்த்துட்டே இருக்கிறதுனால அவங்க மனதுக்குள்ள இந்த தேவையற்ற எண்ணங்கள் உற்பத்தி ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் வந்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு திருமணத்தில் நடைபெற்ற ஒரு அவமானத்தை நினைத்து நினைத்து எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார். எப்படி அவர் அதிலிருந்து விடுபட முடியும்? அந்த எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு சுழற்சியாய் வந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து எப்படி அவர் விடுபடலாம்?
ஏன்னா மனதினுடைய ஒரு இயல்பு என்னன்னாக்கா, எது ஏற்கனவே நடந்ததோ அதை திருப்ப நினைவு செய்து அந்த உணர்ச்சிகளை மறுபடியும் பெற்றுவிடுகின்றது. அது துக்கமான நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், கஷ்டமான நிகழ்ச்சிகளாக கூட இருக்கலாம். ஆனால் அதே நாம் இன்னொரு பக்கமாக யோசிப்போம். இப்படி துக்ககரமான நிகழ்வை நாம் மறுபடியும் நினைத்து துக்கம் அடைய முடியும் என்றால், ஏன் மகிழ்ச்சியான ஒன்றை நினைத்து மறுபடியும் நாம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது? ஆக அது கூட நம்மளால் முடியும் அல்லவா? ஆக நாம் எதனை நினைக்க வேண்டும், எதனை நினைக்க கூடாது என்ற தீர்மானத்தை எடுக்கும் அளவுக்கு நம்மேல் சுயத்தின் மீது நமக்கு கட்டுப்பாடு என்பது இருக்க வேண்டும். அது எப்பொழுது சாத்தியம் என்றால், நாம் தியானத்தை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவதின் மூலமாகவே நாம் இதை சாத்தியமாக ஆக்கிக்கொள்ள முடியும். நீங்கள் கூறியது போல ஒரு சிலர் நடந்த ஒன்றை பலமுறை நினைத்து நினைத்து அதனுடைய வேதனையை அனுபவித்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு பதிலாக நம்முடைய இயல்பான தர்மம் என்ன, நம்மளுடைய இயல்பான குணங்கள் என்ன, நம்மளுடைய இந்த தீர்க்கமான வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ நினைக்கின்றோமோ அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். அதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டுவது நமது இயல்பான தன்மைகள் என்ன, மனதின் சக்திகள் என்ன, அல்லது மனதினுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை பற்றி நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.